Hi friends, நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து malli சூப்பர் malli ஒரு வார்த்தை சொன்னாலும் திரு வார்த்தையாக தாங்க இருந்தது. கேட்கறதுக்கு ரொம்ப அமிர்தமாக இருந்தது அந்த வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். ஸோ செம்ம அடி தாங்க இந்த சுடருக்கு வந்து திருப்ப திருப்ப கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம malli ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன வார்த்தை அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் புருஷன் கட்டினார்ல அந்த தாலி, அவர் வந்து என்கிட்ட வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லட்டும், அப்புறம் நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க எடுத்து காமிச்சாங்க. ஸோ நிஜமாவே அவங்க கழுத்துல இருக்கு உங்க கழுத்துல இருக்கா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஸோ போன எபிசோட பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க malli. இருந்தாலும் வந்துட்டு திரும்பவும் வந்து நோண்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த சுடர் வந்து எந்திரிச்சு என்ன ம malli என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறது மட்டும் இல்லாம வெண்பா குட்டி வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் வேஷம் வந்து அவ்வளோ அழகா போட்டிருக்காங்க. ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா இருக்கும் போல. ஸோ அதனால வந்து malli வந்து பாரதியார் வேஷம் போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்த உடனே வந்து இந்த சுடருக்கு பொறுக்கவே முடியல. என்ன கேட்டிருக்காங்க, ரொம்ப சூப்பரா போட்டிருக்க malli அப்படிங்கிற மாதிரி வஞ்ச புகழ்ச்சி அணி தாங்க வந்து அங்க நிக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து malli அவ்வளவு சீக்கிரமா பொழுதுருவாங்களா என்ன, குத்தி காமிக்கணும்ல, அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுல்ல, திரும்ப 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 சாகடிக்கணும், ஸ்லோ பாய்சன் கொடுக்கணும் தான் அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா malli வந்து கொடுப்பாங்க பாருங்க கடைசியில. ஸோ அவங்க வந்து என்னதான் சொல்றாங்க அப்படின்னா, என்ன malli இந்த பாரதியார் விஷயம் போட்டிருக்கே அவ்வளோ அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பரவாயில்லையே, இந்த மாதிரி வந்து சைட்ல வந்து தொழிலெல்லாம் கத்து வச்சிருக்க போல இருக்கு. ஸோ அப்படியெல்லாம் கத்து வச்சனால தானே நீங்க வந்து வேலைக்கு வந்து வந்திருக்க. ஸோ இதுவே இல்லைன்னாலும் நாளைக்கு இதெல்லாம் வச்சு பொழைச்சிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ரொம்ப தான் நக்கலா பேசுறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே வந்துட்டு இந்த மல்லிக்கு பொறுக்கவே இல்லை. எவ்வளோதான் முடியும், அவங்க பாட்டுக்கு அவங்களோட வேலையை பண்ணலாம் பண்ணிட்டு இருக்கலாம்னு பார்த்தா திரும்ப திரும்ப சீண்டிட்டே இருந்தா அவங்க தான் எவ்வளோ தூரம் வந்து பொறு பொறுமையா இருப்பாங்க. ஸோ அவங்களோட கேரக்டருக்கு இவங்க சுடர் அப்படின்னு தெரிஞ்சு அவங்க வீட்டில் இருக்க வைக்கிறதே பெரிய விஷயம். என்ன அவங்களுக்கு வந்து இவங்க சுடர் தான் சொல்லி நிரூபிக்கிறதுக்கு வந்து ஆதாரமா எதுவுமே கிடைக்கலையே தவிர இருந்தாலும் வந்து மனசாட்சிப்படி தான் அவங்க நடந்துட்டு இருக்காங்க. என்ன ஒரே ஒரு விஷயம், அவங்கள அவங்க முறி அதாவது ரேணுகா மாதிரியே முக முகஜாடை இருக்கிறதுனால ஸோ விஜய் வந்து ரொம்பவே நம்புறாரு. ஸோ அது வந்து முறைப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ரேணுகா கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க மனசளவில் அவரே ஒத்துக்கிட்டு வெளியில அனுப்பணும் தான் அவங்களோட எண்ணம். அவங்களுக்கு வந்து அதாவது விஜய் மனசுல இத்தனோண்டு கூட சங்கடம் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் அப்படியே பல்ல கடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரி சீண்டும் போது என்னங்க பண்ணுவாங்க. ஸோ சீண்டிட்டு போய் அவங்க பாட்டுக்கு வந்து டைனிங் டேபிள்ல உட்காந்துடுறாங்க. அதை கேட்டவொடனே வந்து இந்த மல்லிக்கு வந்து பொறுக்கவே முடியல. இன்னும் என்னையாவா உன்னை சீன்ற, என்னடி நீ வந்துட்டு நானும் இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் லைஃப்ல எல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி பாரதியார் வேஷம் எல்லாம் போட்டிருக்காங்கிற மாதிரி சும்மா தாங்க பில்டப் போடுறாங்க. உனக்கு வந்து நீ இருக்கிறதே பிளாட்ஃபார்ம், நீ எங்க போய் காலேஜ் போயிருப்ப, நீ எல்லாம் வந்து காலேஜ் போய் பாரதியார் வேஷம் போடுறியா, இந்த ஒரு மூஞ்சியை மட்டும் வச்சுட்டு என்ன ஆட்டம் பாட ஆடுற ஆடுறதெல்லாம் ஆடு உனக்கு இருக்குங்கிற மாதிரி தான் ரொம்பவே பொறுமையா கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா அவங்க போய் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா சரி அந்த வெண்பா குட்டியும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பாட்டு பாட போற வெண்பா அப்படிங்கும்போது வந்து அச்சமில்லை பாட்டு பாடுற மல்லிமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுதான் எனக்கு ஃபுல்லாமே தெரியுமே, அதுவே பாடுறேங்கிற மாதிரி சொல்லும் போது இல்ல இல்ல நீ அந்த பாட்டு பாட வேண்டாம், வேற பாட்டு பாடு, சுட்டும் விழி சுடர் தான் சொல்ல கண்ணம்மான்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்கா அந்த சுடர் சுடர்னு சொல்லுன்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து சொல்ல சொல்றாங்க. அதை கேட்டோன்னே பயங்கர டென்ஷனான இந்த சுடர் எந்திரிச்சு வந்துட்டு இப்ப இப்ப யார் பத்தி பேசுன, நீ எதை சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அவங்களும் இல்லையே இது பாரதி பாட்டு தானக்கா, அதுதான் வந்து நான் வெண்பாக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இது வந்து பாரதி பாட்டு பாடுற மாதிரி எனக்கு தெரியலையே, நீ வேணாலே என்ன சீன்ற மாதிரி தானே இருக்கு, முதல்ல இருந்தே நீ என்ன சுடர் சுடர் தான் வந்துட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த, அதனாலயே வந்து இப்ப சொல்லிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா தன்னோட முந்தானைய வந்து வரிஞ்சு கட்டினாங்க பாருங்க malli. சான்ஸே இல்லைங்க. பழைய malli நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த கிராமத்து malli. ஸோ அது அவங்க வந்து மூஞ்சியில வந்து பிரதி பிரதிபலிச்சுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த சீன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களோட கெத்தை காமிக்கிறாங்க. ஆமாண்டி ஆமா உன்னதான் நான் சொன்னேன் பெண்ண அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதை கேட்டவுடனே சுடருக்கு வந்து பொறுக்கவே முடியல. என்ன டீ போட்டு பேசுற, மரியாதையா பேசுன, யாரு தெரியுமா, கதிரேசனோட பொண்ணு. இப்ப வந்து விஜய், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ரேணுகா விஜயா இருக்க நான் இங்க என்ன பார்த்து என்ன சொல்ற நீ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. என்ன நான் அப்படிதான்டி சொல்லுவேன், இப்ப என்ன உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ற சொல்றாங்க. அப்ப இருந்தும் நீ என்ன என்ன பண்ணுவ நீ ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எங்க அப்பா யாரு தெரியுமா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஹார்பர்ல வந்து எத்தனையோ எதிரிகள் எல்லாம் நிறைய இருக்காங்க. அதாவது வந்து மெயினா வந்துட்டு அடியாட்கள் வந்து எங்க அப்பாவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த அடியாட்களை வச்சு உன்னை என்ன பண்றேன் பாருங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு, நான் உன்னதான் சொன்ன பெண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து சொல்றாங்க, உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறேன் பாருன்னு malli வந்து சொல்லும் போது, நீ என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறியா, நான் விஜய்கிட்டே சொல்லி உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. எனக்கு என்ன, நீ உன்னை சுடர்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி உன் வீட்டை விட்டு சீக்கிரமாவே வெளியில துரத்தி விட்டாதான் நல்லதுங்கிற மாதிரி malli சொல்லும் போது, அப்போ வந்து malli வந்து இவங்க சுடர் சொன்ன உடனே அடுத்த நிமிஷமே அவங்க தாலி எடுத்து காமிக்கிறாங்க. இங்க பாரு, இவர் நான் வந்து பாத்தீங்கன்னா நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, ஒரு இருட்டான இடத்துல வச்சோ இல்ல சந்து பந்துல வச்சோ வந்து இந்த தாலி வந்து அவர் எனக்கு கழுத்துல கட்டல. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப காளிகாம்பாள் கோயில்ல வந்து முறைப்படி எல்லாரும் வந்து வாழ்த்து பூதி தூ தூவி அந்த நச்சது தூவி வந்து எங்களோட கல்யாணம் நடந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட இந்த தாலி என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் நீ என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரேணுகாவை நடிக்கிற இந்த சுடர் வந்து பாஸ் என்ட்ரி கொடுத்திருந்தாலும் malli தாங்க மாஸ் அப்படிங்கிற மாதிரி செம்மையா தாங்க பேசுறாங்க. அதுக்கு வந்து ஈடு இணை கொடுக்கற மாதிரி விஜய் பேசுவாரா?
பேசுவாரா மாட்டாரா? அது எதிராக போகுமா இல்லை கனவா முடியுமா? இவங்க நினைக்கிறது வந்து இப்போ ப்ரோமோல கொடுத்துருக்காங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கனவா நினைவான்னு தெரியல. கண்டிப்பாக அது கனவாக தான் இருக்கணும் நம்ம நம்பலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.